Thaiveedu, Dec 2024. ஒரு நட்பின் பயணம். எழுதி வாசிப்பவர் கதிர் துரைசிங்கம். 1957 மே மாதம் 10ஆம் தேதி திருப்போ கனகசபாபதி மகாஜன கல்லூரியின் HSC வகுப்பில் இருந்த எனக்கு விலங்கியல் ஆசிரியராக வருகிறார். இரண்டாம் நாள் வகுப்பு எடுக்க வந்த கனகசபாபதி மாஸ்டர், வகுப்பின் உள்ளே மாத்திரம் நான் ஆசிரியர், வெளியே நான் உங்கள் நண்பன் என்று பிரகடனம் செய்கிறார். மாத இறுதியில் சென்னை சென்ற மாஸ்டர் BSc honours ஜுவாலஜிக்கான சான்றிதழோடு மெட்ராஸ் பிரசிடென்சியின் முதல் மாணவனுக்கான தங்க பதக்கத்துடன் திரும்புகிறார். மறுநாள் மாஸ்டர் வகுப்புக்குள் வர அவரின் பிரகடனம் ஞாபகத்துக்கு வந்தது. வகுப்பறைக்கு வெளியே மாஸ்டரிடம், உங்கள் சாதனையை கொண்டாட எங்களை படம் பார்க்க கூட்டிச் சென்று விருந்து பசாரமும் செய்ய வேண்டும் என நான் கேட்டேன். கேலரி தேர்ட் கிளாஸ் மட்டும் தெரிந்திருந்த எங்களை ஃபர்ஸ்ட் கிளாஸில் அமர்த்தி எங்களுடன் மாஸ்டர் பார்த்து மகிழ்ந்த படம் வணங்காமுடி. அன்று தொட்டு இறுதி யாத்திரை வரை வணங்காமுடியாக முழு முடியுடன் திகழ்ந்தவர் எங்கள் கனெக்ஸ். 1963 விடுமுறையில் நான் மாஸ்டரை சந்தித்த போது தனக்கு திருமண பேச்சு நடக்கிறது என்று சொல்லி பெண்ணின் விபரமும் கூறினார். கொழும்பு சென்றதும் GPO லைப்ரரியில் நான் ஒரு அங்கத்தவராகி அங்கு லைப்ரரியனாக பணிபுரிந்த அமிர்த கௌரி நாயகியை கண்டு ஒரு நூல் பற்றி கேட்டதன் மூலம் அவரை புரிந்து கொண்டேன். எனது சிபாரிசை ஏற்ற மாஸ்டர் அதே ஆண்டு கௌரியை மணந்தார். நட்பையும் நன்றியையும் வெளிக்காட்ட எனது திருமணத்தில் மணப்பந்தல் அலங்காரம், நிகழ்வு ஒழுங்கு என்று பல பொறுப்புகளை மாஸ்டர் ஏற்று அசத்தினார். எனது திருமண நாள், அவரின் பிறந்த நாள் இரண்டும் செப்டம்பர் 4. நைஜீரியாவின் சொக்கோட்டோ மாகாண அரசினால் ஆசிரியர்களாக ஒப்பந்த நியமனம் பெற்ற மாஸ்டரும் அவரது மனைவியும் எனது துணைவியாரும் 1981 நைஜீரியா சென்றனர். தொழில் தேடி நானும் 1982 சொக்கோட்டோ சென்றேன். தனியார் மருத்துவமனையில் வைத்தியராக நான் நியமனம் பெறும் வரை எனது துணைவியாரும் நானும் மாஸ்டர் மனைவி பிள்ளைகளுடன் ஒன்றாகவே இருந்தோம். கௌரியின் கைவண்ணத்தில் சமையலும் மாஸ்டர் கௌரி தம்பதிகளின் விருந்தோம்பலும் பலருக்கு வரப்பிரசாதமாயிற்று.
படம் பார்த்தல், சீட்டாடுதல், நண்பர்களுடன் கலந்துரையாடுதல் இவையாவும் இருவருக்கும் நன்றாக பிடித்த பொழுதுபோக்கு. ஆசிரியராக ஆரம்பித்த மாஸ்டர் சொக்கட்டோ மாகாண விவசாய கல்வி அதிகாரியாக உயர்ந்தார். எனது மருத்துவமனை 210 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த போதும் வார இறுதியிலும் வசதி வரும்போதும் இரு குடும்பங்களும் சந்திப்பதை வாடிக்கையாக வைத்திருந்தோம். மாஸ்டர் குடும்பமாக ஒருமுறை பயணிக்கும் போது விபத்தில் மோட்டார் வண்டி குடை சாய்ந்தது. அவருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. கௌரி சொல்லி மனதில் பதிந்த வாசகம். மாஸ்டருக்கு மனைவி பொருத்தம் அமைஞ்சிட்டு, ஆனால் வாகன பொருத்தம் அங்கும் இல்லை இங்கும் இல்லை. கனடாவில் கனெக்ஸின் போக்குவரத்து வசதியை நிவர்த்தி செய்வதில் கணிசமான பங்கை நான் ஏற்பதற்கு இதுவும் ஒரு காரணம். நைஜீரியாவின் பொருளாதாரம் சுருங்குவதையும் இலங்கையின் நிலவரம் சீராக இல்லை என்பதை உணர்ந்த எம்மவர் கனடா வரத் தொடங்கினர். 87 ஜனவரியில் இரு குடும்பங்களும் ஒன்றாகவே அமெரிக்கா வந்து ஜனவரி 21 அதிகாலை மொன்றியலில் அகதி நிலை கோரினோம். ஆசிரியராக குடும்ப நண்பராக இருந்த மாஸ்டர் சக மாணவனாகி பிரெஞ்சு, கம்ப்யூட்டர், புக் கீப்பிங் என்று என்னுடன் படித்தார். ஜூலையில் சோசியல் இன்சூரன்ஸ் நம்பர் கிடைத்ததும் இருவரும் குடும்பமாக டொரண்டோ வந்தோம். இருவரும் பாதுகாப்பு தொழிலை ஒரே நிறுவனத்தில் மேற்கொண்டோம். பின்னர் மாஸ்டர் கேஸ் ஸ்டேஷனில் தனது தொழிலை தொடங்கினார். இதற்கு மத்தியில் சுவாசப்பையில் சத்திர சிகிச்சை பெற்ற கௌரிக்கு மீண்டும் சுவாசப்பை பாதிக்கப்பட்டு 1982 அக்டோபரில் எம்மை விட்டு பிரிந்தார். வாழ்க்கையை சவாலாக எடுத்த கனெக்ஸ் தந்தையும் தாயுமாகி இயங்கினார். நார்த் யோர்க் டிஸ்ட்ரிக்ட் ஸ்கூல் போர்டில் ஆசிரியராக ஆரம்பித்த கனெக்ஸ் கவுன்சிலராகி பின்னர் பல்கலாசார ஆலோசகராக நியமனம் பெற்றார். கனடாவில் மகாஜன கல்லூரி பழைய மாணவர் சங்கம் ஆரம்பிக்க மூலவேராக இருந்து தலைமையேற்று 7 வருடங்களாக கரிமான் அவருடன் உபத்தலைவராக நான் பணியாற்றினேன். சங்க அங்கத்தவர்களில் 75% சேர்த்த பெருமை அவரே சாரும். அங்கத்தவர்கள் அனைவரும் எனக்கும் நண்பர்களாகிவிட்டனர். இலங்கையில் ஒரு குறுகிய வட்டத்தில் இருந்து வந்த என்னுடன் பல்துறை நண்பர்களை கனடாவில் இணைத்தவர் நண்பர் கனெக்ஸ். என்னை எழுத தூண்டி எதையாவது எழுத வைத்தவரும், பேசத் தூண்டி மேடையில் எதையாவது பேச வைத்தவரும் அவரே.
லண்டனிலிருந்து தொலைபேசியில் ஒரு நண்பர், சார், தனியாக இருக்கிறீர்களே, அவசர தேவை என்றால் என்ன செய்வீர்கள் என கேட்டிருந்தார். கனெக்ஸ் சொன்ன பதில், காலையும் மாலையும் கதிர் என்னுடன் தொடர்பு கொள்கிறார், தேவை என்றால் அழைத்த மறுகணமே வந்து விடுவார். இக்கூற்று நட்பை மட்டுமன்றி என்மேல் அவர் வைத்திருந்த நம்பிக்கையை உணர்த்தியது. நட்பின் நிமித்தம் கனெக்ஸில் சில வேளை குறை கண்டு எடுத்து கூறியிருப்பேன். ஒரு முறை அவரை கண்டித்தும் விட்டேன். அமைதியாக இருந்துவிட்டு மறுநாள், நீர் என்னை கண்டித்த போது துன்பமாக இருந்தது. பின்னர் யோசித்து பார்த்த பொழுது உமது சாடலில் உள்ள உண்மையும் அக்கறையும் புலப்பட்டது என கூறி, நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு என்ற குறளின் பொருளையும் விளக்கினார். சொன்ன சொல்லை காப்பாற்ற முடிந்தவரை முயல வேண்டும். அழைக்கப்பட்ட நேரத்துக்கு வைபவங்களுக்கு சமூகம் அளிக்க வேண்டும். இவ்விரண்டும் அவரின் தாரக மந்திரம். கனெக்சுடன் இணைந்து செல்லும் சந்தர்ப்பங்கள் பல எனக்கு அமைந்த காரணத்தால் நானும் இவற்றை பின்பற்ற வேண்டியதாயிற்று. அளவுக்கு மீறிய தூக்கம், சோம்பல், மறதி, காலம் தாழ்த்துதல் இவை நான்கும் கனெக்ஸுக்கு பிடிக்காதவை. எங்கள் நட்புக்கு இவை உதவின. டொரண்டோ என்றுமே கண்டிராத வகையில் கனெக்ஸின் நூல்களின் வெளியீடு இரு தடவை இடம்பெற்றன. நிகழ்வு ஒழுங்காளராக இரண்டிற்கும் கனெக்ஸ் என்னை பணித்தார். திட்டமிடல், நேரடி அழைப்பு, நினைவூட்டும் அழைப்பு, விழாவுக்கு வந்தவர்களை முகமலர்ச்சியுடன் கவனித்தல் எல்லாவற்றையும் அவர்தான் செய்தார். ஆனால் விழாவின் வெற்றிக்கு கதிர் காரணம் என்று மேடையில் தனது உரையில் கூறினார். நன்றி கூறல், பிடித்ததை பாராட்டுதல், இரசித்தத்தை பகிர்தல் ஆகியன நற்பண்புகள் சிலரிடம்தான் காணலாம். அவர்களில் முதலிடம் வகிப்பவர் கனெக்ஸ். நூல் வெளியீட்டு விழாவிற்கென இலங்கை சென்ற கனெக்ஸ் எனது தாயாரை கொழும்பில் சந்தித்து உரையாடினார். எனது தந்தை, தாயார், சகோதரங்கள், எனது துணைவியார், பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் என 4 தலைமுறைகளுடன் வயது வேறுபாடின்றி நட்பு பேணி வந்தவர் கனெக்ஸ். கர்நாடக இசை, மெல்லிசை இரண்டையும் கனெக்ஸ் நுட்பமாக ரசிப்பவர். அவர் விரும்பி கேட்கும் பாடல்கள் எனக்கும் பிடிக்கும். இருவரும் இணைந்து ரசித்த சில. ராஜாஜியின் குறை ஒன்றுமில்லை MS Subbulakshmi பாடியது. MM தண்டபாணி தேசிகரின் தாமரை பூத்த தடாகமடி. பாரதிதாசனின் துன்ப நேரில் யாழெடுத்து நீ பாடலுக்கு தண்டபாணி தேசிகர் மட்டு அமைத்த விதம். பாரதியாரின் தலைவாரி பூச்சூடி உன்னை பி பானுமதி பாடியது. இவற்றை எவர் பாடினாலும் கேட்டு மகிழ்வார்.
கதிர் உலா என்ற பாராட்டு பண்பலில் இருவரும் ஒன்றாகவே பயணிக்கிறோம் என்ற தலைப்பிலும், காதோடு காதாக என்ற நூலின் அறிமுகத்தில் மாணவனே தோழனுமாகி என்ற தலைப்பிலும், நண்பர் என்ற எனது மணிவிழா மலரில் முதன்மை மாணவனா என்ற தலைப்பிலும் என்னை கனெக்ஸ் வியந்து பாராட்டி எழுதியிருந்தார். 2014 எனது பிறந்த நட்சத்திரத்தை ஒட்டி வரசக்தி விநாயகர் ஆலயத்தில் நடந்த வைபவத்திற்கு நட்பின் நிமித்தம் கனெக்ஸ் வாக்களுடன் வருகை தந்து உரையாற்றினார். பின்னர் நவம்பர் மாதம் மண்டபத்தில் நடந்த விழாவில் நகைச்சுவை ததும்ப உரையாடி கௌரவித்தார். உங்களுக்காகவும் முக்கியமாக எனக்காகவும் கதிர் நீடு வாழ வேண்டும் என வாழ்த்தினார். நான் இரவு வேலை செய்யும் காலத்தில் இரவு 11:45க்கும் பகல் வேலை செய்ய தொடங்கிய காலம் முதல் காலை 8:45 மணிக்கும் கனெக்ஷன் உடன் தொலைபேசியில் தொடர்பு கொள்வேன். 15 நிமிடங்களுக்கு மேல் நான் தாமதித்தால் அவர் அழைப்பார். கனடாவுக்கு வெளியே சென்ற வேளைகளிலும் இது தொடர்ந்தது. 27 ஆண்டுகள் இப்படி கழித்து விட்டேன். 2014 டிசம்பரில் இருந்து தொலைபேசியில் காலை தொடர்பு கொள்வதோடு மாலையில் அவரின் வீடு சென்று சந்தித்தும் வந்தேன். 24ஆம் தேதி காலை அழைத்தேன். அவர் பதிலளிக்காத முதல் அழைப்பு எனது இறுதி அழைப்பாயிற்று. முதன்மை மாணவனா என்ற கட்டுரையின் இறுதியில் நண்பன் கனெக்ஸ் எழுதிய வரிகள்: எங்கள் நட்பு தொடர்கிறது, தொடரும், அடுத்த பிறவியிலும் கூட. நன்றி.